கோலிவுட்டோட முன்னணி ஹீரோக்கள்ல ஒருத்தர் தான் வந்து அஜித் குமார் அவர்கள். அஜித் குமார் அவர்கள் வந்து Thala அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் அன்பா அழைக்கப்படுறாரு. அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் ஃபாலோவர்ஸ் தான். அஜித் அவர்கள் வந்து எல்லாரும் மாதிரியும் வந்து நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்லாம் விருப்பமே பட மாட்டார். ஒரு படம் நடிக்கணும், அந்த படம் வந்து நல்லா ரீச் ஆகணும், நல்ல கதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சூஸியாக தான் அவரோட ஸ்டோரிஸ் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணுறாரு. அந்த வகையில் சிறுத்தை சிவா அவர்களோட டைரக்ஷனில் வெளிவந்த திரைப்படம் தான் Veeram. Veeram திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அதே டைரக்டர் கூட திரும்பவும் கைகோர்த்து நடித்த திரைப்படம் தான் Vedhalam. இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா திரும்பவும் சிறுத்தை சிவா அவர்களோட டைரக்ஷன்ல Vivekam அப்படின்ற திரைப்படத்துல நம்ம Thala அஜித் அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்துல அஜித் அவர்கள் இன்டெலெக்சுவல் ஆஃபீஸரா நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தோட முக்காவாசி ஷூட்டிங் எல்லாமே வந்து அப்ராட்ல தான் எடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஐரோப்பியால எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த திரைப்படத்தை பத்தின ஹைப்பை ரொம்பவே கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காக டைரக்டர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸும் நிறைய போட்டோஸையும் அப்லோட் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா இப்போ ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்காக Thala அஜித் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமா 6 பேக் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதை நம்ம போஸ்டர்லையும் பார்க்க முடியுது. இதை வந்து நிறைய பேர் போட்டோஷாப் ஒர்க் அப்படின்னு சொன்னாலும் Thala அஜித் அவர்கள் தன்னோட பாடியை மெயின்டைன் பண்றதுல கூடுதலாக கவனம் செலுத்துவார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படத்துல ஒரு கேரக்டருக்கு வந்து இந்த வெயிட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னா வெயிட்டை உடனே கம்மி பண்ணுவாரா, வெயிட்டை ஜாஸ்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னா உடனே ஜாஸ்தி பண்ணுவார். இந்த மாதிரி இருக்க நம்ம Thala அஜித் அவர்கள் இப்போ திருவான்மியூர்ல ஒரு பெரிய வீடு கட்டிட்டு இருக்காராம். அரண்மனை மாதிரி ஒரு வீட்டை கட்டிட்டு இருக்கிறதா ஒரு பேச்சு அடிப்படுது. அஜித் அவர்கள் வந்து ஷூட்டிங்ல இருக்கிறதுனால அவரால் இந்த வீட்டை போய் பார்த்துக்க முடியல. ஷாலினி அவர்கள் தான் முழுக்க முழுக்க கூடவே இருந்து இந்த வீட்டை கட்டிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸோட சேர்த்து ஒரு ஜிம்மும் இருக்கா. அஜித் அவர்கள் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல Vivekam படத்துக்காக பாடி பில்டிங்ல இறங்குனதுனால அவருக்கு பாடி பில்டிங் மேல ஒரு ஆர்வம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் வந்து ஹைடெக் ஜிம்மோட சேர்ந்து ஒரு அரண்மனை மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. முன்னாடியே வந்து அஜித் அவர்கள் தன்னோட வீட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு வீடு கட்டி கொடுத்ததாகவும் அவங்க வந்துட்டு போறதுக்கு ஏதுவா ஒரு டிரான்ஸ்போர்ட்டையும் அரேஞ்ச் பண்ணதா சொல்றாங்க. Thala அப்படின்னு சொல்லி ரசிகர்களால் பெருமையாக பேசப்படுற நம்ம அஜித் அவர்களுடைய வீடு வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Vivekam திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் வந்து 90% முடிஞ்சிருச்சு அப்படின்ற நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கையும் ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு Vivekam படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தான் வந்து அஜித் அவர்களோட புது வீட்டோட புதுமனை புகு விழாவும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் Filmibeat Tamil.